விளையாட்டு சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து அடுத்த செவத்துக்கு நேராக போய் கையை தட்டணும். அவங்க ஒரு பெஞ்ச் இருக்கணும், அது சுற்றிக்கிட்டே இருக்கணும். அவங்க கிளாப் தட்டுற வரைக்கும். அவங்க கிளாப்பை தட்டி முடிச்சதுக்கப்புறம் அவங்க நிறுத்தும் போது யாராவது எட்ஜஸில் நின்றுட்டு இருந்தாங்கன்னா அவங்க அவுட்டு. கார்னரில் நின்றவங்கெல்லாம் விளாடலாம். ஆனால் ஒன்று, எட்ஜஸில் போயிட்டு திரும்பியும் கார்னர் வந்தாங்கன்னா அவங்க அவுட்டு.
சரி சரி சரி.
அதே மாதிரி என்னையும் கிளாஸில் தட்ட சொன்னாங்க. அப்போ நான் வந்து ஒரு கேர்ள் வந்து எட்ஜஸில் நின்றுட்டு திரும்பியும் வந்து கார்னரில் நின்னாங்க. அதனால மிஸ் அவுட்டுன்னு சொல்லிட்டாங்க.
ஓ, கதைலாம்.
அப்படியே எங்கள் கிளாஸில் இருக்கவங்கெல்லாம் கூட கை தட்ட சொன்னாங்க.
ம். கதைலாம் சொல்லுவாங்களா?
வேற மிஸ்லாம் சொல்லுவாங்க. எங்கள் மிஸ் கூட சில்ல கொடுக்குற ஃப்ரீ பீரியட் தான் தான் சொல்லுவாங்க.
ம். காலையில் போனதும் என்னம்மா படிப்பீங்க?
நாங்களா மேத்ஸ் புக்கு இங்கிலீஷ் புக்கு எழுத சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்புறம் தான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஹேண்ட் புக்கை,
ம்.
தாறு மாறா கிழி கிழி கிழிக்கிறேன்.
அதுக்கப்புறம் ஹேண்ட் புக்கை எழுத சொல்லுவாங்க.
அப்பா கத்தி.
முடிச்சுட்டு ஃப்ரீயாக உட்காந்துருப்போம்.
ம். ம்.
உட்காந்து ஸ்டோரி புக்கை படிச்சுக்கிட்டு இருப்போம். இல்லைன்னா ஒன்சாங்களா லெசன் படிச்சுக்கிட்டு இருப்போம்.
ஓ, சரி சரி. லஞ்சு டைம் எப்போம்மா வரும்?
லஞ்சு டைம் 12 மணிக்கு தான் எப்போதுமே.
ஓ, அவங்க சொல்லுவாங்களா, நீங்களே போய் சாப்பிடுவீங்களா?
இல்லை இல்லை, ப்ரேயர் பாடுவாங்க.
ம் ம், ம். எதனா ஒரு ஸ்லோகம் சொல்லும்மா.
ஸ்லோகமா வேண்டாம்ப்பா, இல்லை தெரியாது
ம். ஆ.
தெரியாது.
சாப்பிடும் போது என்ன ப்ரேயர் பண்ணுவோம்?
பிரம்மா பிரணம் பிரம்மணவே பிரம்மாத்னௌ பிரம்மணாவுபம்.
ஏன் உனக்கு தெரியாதா உனக்கு?
தெரியாது.
அப்புறம் நான் வாய் எங்கே போகுது?
சரி, சொல்லு ஏதாவது ஒன்று.
ஞானானந்தமயம் சொல்லு.
ஞானானந்தமயம் காத்ததம் ஆதாரம் சேர்ந்த வித்யானா.
ஒன்றுமே புரியல நீ பேசுறது. அன்னைக்கு எப்படி சொல்ல சொன்ன?
சத்தமாக சொல்லு.
அன்னைக்கு எப்படி சொன்ன ஜெய்?
ஞானானந்தமயம் தேவம் காத்ததம் ஆதாரம் சேர்ந்த
டே டே டே.
ஏய் ஏய்,
வித்யானமயம்.
சரி சரி.
லா கொச்சின்னு எப்படி தெளிவாக சொன்ன சொல்லு.
போனதும் என்ன பாட்டு பாடுவீங்க ஸ்கூலில்? போனதுமே ஸ்லோகம் என்ன சொல்லுவீங்க?
ராம ராம பாடுவோம்.
ம்.
ராம ராம
ஹரே ராம ஹரே ராமா.
அது கிடையாது. ராம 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 அதே தான் சொல்லிக்கிறோம்.
சொல்லு, அதுதான். ம். அப்போ தெரியல உனக்கு? தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
சொல்லாப்பா. இது என்னம்மா வரைஞ்சிருக்க?
எதுவா? India flag.
ஓ, சரி சரி சரி. கீழே?
கீழே வந்து மேலே இருக்கிறது எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச கலர், கீழே இருக்கிறது அண்ணனுக்கு பிடிச்ச கலர்.
ம். ம்.
எனக்கு பிடிச்சது ஸ்கை ப்ளூ தான். ஆனால் ஸ்கை ப்ளூ அடிக்கல, அதனால தான் எல்லாம் அடித்தேன்.
ம். ஓ, சரி சரி சரி. மேலே இருக்கிற கொடிக்கு என்னம்மா கலர் கொடுத்துருக்க?
மேலே வந்து ஆரஞ்ச், கீழே வந்து ஒயிட், அதுக்கப்புறமா வந்து க்ரீன்.
ம். ம். ஓ, இது என்ன கொடி இது?
National flag.
ஓ, தேசிய கொடி. நம்ம எந்த நாடு நம்ம?
இந்தியா.
இந்தியாவா?
Ah.
ஓ, நம்ம அப்போ என்ன பண்ணோம்? Be Indian, be Indian, buy Indian சொல்லலாம்.
Ah.
என்ன அப்படின்னா சொல்லு, இங்கே பாரு.
Be Indian, buy Indian.
இந்தியனாக இரு,
India வீடு.
இந்திய பொருளை வாங்கு.
இந்திய வாங்கு.
ம், சரி சரி சரி.